உணவுல கொடு, எவ்வளவு வேணாலும் கொடு.
சரிங்கம்மா.
என்ன ஊரு, என்ன தேசம், எங்க இருந்துடா வந்திருக்கிற?
பாய்.
சத்தமாக பேசுமா,
சத்தமா சொல்லுப்பா.
சத்தமாக பேசணும்.
கணவனுடைய பேரு
பேசுமா,
நவீன்குமார்.
வந்திருக்கிறானா? எதுக்காக சாவலான்னு முடிவெடுத்த? பதில் சொல்ல எனக்கு. ஏன் சாவலான்னு முடிவெடுத்த?
போகணும் போகணும்.
ஆ, கோவத்துல செத்து போயிட்டா வாழ்க்கை வந்துருமா? பதில் பேசு.
சொல்லுமா, மைக் வந்து பேசுமா.
கோவத்துல செத்து போலான்னு எடுத்த.
முடிவெடுத்தீங்களா இல்லையா? அது மாதிரி
எங்க தாலி, எங்க மெட்டி?
கைடி போ கைட்டிட்டேன் கைட்டிட்டேன்.
ஆ, பொண்ட ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு ஆதாயம் எது?
இல்லை, அந்த உறவே எனக்கு வேணாம்.
நல்லா கேட்டுக்கோ. நீ ஆயிரம் தப்பு செஞ்சிருக்கலாம், அவன் ஆயிரம் தப்பு செஞ்சிருக்கலாம். பத்து பேத்துக்கு முன்னாடி உன்னை ஒருத்தன் பார்க்க கூடாதுன்னா அதுக்கு தாலி தான் முக்கியம், அப்புறம் தான் மற்றதெல்லாம். நீ என்ன பண்ணிட்ட? அவனை எனக்கு பிடிக்கல, அவன் பண்றது சரியில்லை, அவன் எனக்கு வேண்டாம், அவனால என்ன நிம்மதி இல்லைன்னா எல்லாம் கழட்டி முகர மேலே எரிஞ்சிட்ட.
ஆமாம்,
எந்த விதத்துல நியாயம்?
சத்தமாக பேசுங்க,
எந்த விதத்துல நியாயம்? ஒரு தடவை திருமணம் ஆகி போச்சுன்னா சாவர வரைக்கும் அதுதான் வாழ்க்கை. நீ மறைச்சிடலாம், ஊர் உலகம் மாத்திரம் மறைக்க முடியாது. நீ கழட்டி போட்டுடலாம், அந்த பேர் அழியாது. இப்ப யாரோட பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க?
அவனோட பொண்டாட்டி தான் சார்.
சத்தமாக சொல்லுமா,
ஆஹ், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற என்ன சொல்லுவாங்க? அந்த பேர் வளைஞ்சிருமா? ஆ அப்ப யார் யார் பேர் சொல்லுவாங்க?
இல்லைம்மா
பாரு, முதல்ல அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ரெண்டாவது பேருக்கு இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். யார் பேர் வரும் அந்த பேரு? புருஷன் பேரு. ஏன் இப்படி பண்ற?
சத்தமாக பேசணும். எதா இருந்தாலும்
நான் உன்னதான் கேட்கிறேன், உடச்சி பேசாயா, ஏன் இப்படி பண்ற?
இல்லைம்மா, எனக்கு அந்த வாழ்க்கை எனக்கு வேணாம்.
ஏன் அப்புறம் இப்படி நீச்சச்சு இப்ப கசக்குதா? அப்ப புருஷன் தான் வேணும்னு குதியா குதிச்ச, இப்ப எப்படி கசக்குதா? ஏன் வேணாங்கிற?
அது சொல்லுமா.
அதுக்கு முன்ன ஏன் வேணும்னு கேட்ட?
ஆசைப்பட்டு தான் கேட்டேன்.
ஆஹ், அப்புறம் ஆசைப்படும் போது வேணும்னு கேட்ட, இப்ப ஏன் வேணான்னு சொல்ற?
சொல்லுமா டக்குன்னு. டைம் ஆகுது, அடுத்த ஆள் பார்த்து பார்க்கணும்.
இல்லைம்மா, இப்போ
என்ன காரணத்துக்கு வேணாம்னு சொல்லி சொல்லி சொல்லு சொல்லுங்க.
நிறைய பிரச்சனை.
என்னன்னு சொன்னா தான் அம்மா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. சத்தமாக பேசுங்க எதா இருந்தாலும்.
நீ சொல்லு, எதனால பிரச்சனைன்னு சொல்லு.
இல்லைம்மா, இப்போ டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனாங்க. பாப்பா வந்துட்டு ரொம்ப ஐசியூவில் தான் இருந்துச்சு. ஏழு மாதத்துல தான் பிறந்துச்சு பாப்பா.
அதுக்கு அவனை வேணாங்கிறியா?
அந்த ஆசை அப்படி இல்லைம்மா, ஆசைப்பட்டு தான் அவனை கட்டிட்டு நான்
ம், ஆசைப்பட்டுதான் கட்டுனா, ஆசைப்பட்டுதான் தாலியும் பண்ணிக்கிட்டு, ஆசைப்பட்டுதான் அவனோட குழந்தையும் பெத்துக்கிட்ட.
இப்போ நான் கோவமாக பேசினாலும் எல்லாமே எங்கள் அம்மா சொல்லி கொடுத்து தான் நான் பேசுகிறேன்னு ஒரு வார்த்தை அங்கே வருது.
அதுக்கோசரம் புருஷனை வேணாங்கிறியா?
அதுக்காக இல்லை, என் அம்மா அவன் கை நீட்டி அடித்தான்.
நான் சொல்லட்டுமா உன் கதையை? நீ மூடி மறைக்கிற, நான் என்னன்னு உடச்சு விடுறேன், கேட்டுக்க இந்த கதையை.
ஒரு பொட்டு பூ கூட வாங்கி தர மாட்டேங்கிறான், ஒரு அன்பா பாசமா பேச மாட்டேங்கிறான்.
ஆமாம்
கடமைக்கு வரான், கடமைக்கு போறான். அந்த அளவுக்கு கோளாறு நடக்குது.
ஆமாம்,
பெத்த தாயை உன்னி பெத்த தாயை கை நீட்டி அடிச்சு விட்டான். எனக்கு அம்மா தான் முக்கியம், எனக்கு புருஷன் முக்கியம் இல்லை. அதனால என் அம்மா கூடயே நான் இருந்துக்கிறேன், என் பிள்ளைங்களை நான் வளர்த்துக்கிறேன், நான் வாருவம் பண்ணிக்கிறேன். அவனை மூஞ்சி பக்கம் முடிக்க கூடாது, மொழி முடிக்க கூடாது, அவனை கதையை முடிச்சிடாய, நான் நிம்மதியா வாழ்ந்துக்கிறேன். ஒரே முடிவோட வந்திருக்கிறேன். உண்மையா பையன் கேட்டுக்கடா.
உண்மைதாம்மா.
சரி, அந்த பிள்ளைக்கு யாரு அப்ப?
இப்போ என்கிட்ட பாப்பா இல்லைம்மா, இறந்துடுச்சு.
குறை மாசத்துல பிறந்தா அப்புறம் நிற மாசம் ஒரே இல்லாம தான் போவோம். சரி, இன்னொரு வாழ்க்கை எடுத்துக்கிறியா?
வேண்டாம்.
அப்புறம் என்னதான் பண்ண போற? அவனே நினைச்சு உருவி உருவி சாவலான்னு போனியா? அந்த மாதிரி சாவ போறியா?
சாப்பிடலாம்.
ஒண்ணு வாழவும் தெரியல, இல்ல வாழ்றதுக்கு இப்படிதான் வாழணும்னு சொல்றதுக்கு ஆளும் இல்ல. பெத்த தாயை அடிச்சா அடிச்சான்னு சொல்றான், உன் தாய் அனாவசியமா பேசினா அவன் அடிச்சான். அது முதல்ல நீ வெளியே சொன்னியா? ஒரு ஆம்பளை என்ன வார்த்தை பேசணுமோ அதுதான் பேசணும். அந்த இடத்துல உன் புருஷனை பேசும்போது என் புருஷனை எதுக்குமா நீ பேசுற, எனக்கு தாலி கட்டின புருஷன், எனக்கு எங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும், நீ வந்தியா கேள்வி கேட்டியா போமான்னு மட்டும் சொல்லியிருக்கணும். அதுதான் ஒரு பொண்ணுக்கு அழகு, பொண்டாட்டிக்கு. நீ அவன் அவளை பேச சொல்லிட்டு நீ பின்னாடி நின்ன, உன்னை அடிக்க வேண்டிய அடியை அவளை அடிச்சான். இது தப்பு இல்லை இல்ல?
பேசுனது நானும் அவங்க அப்பாவை அடிக்க வேண்டியது அவன் என்ன, என் அம்மாவை எதுக்கு அடிக்கணும்?
அதை தான் நானும் சொல்றேன், அதை தான் நானும் சொல்றேன். உன்னை அடிக்க வேண்டிய அடியை அவளை அடிச்சான். எதுக்கு? நீ உன் பிள்ளை நீ ஒழுங்கா பெத்திருந்தா உன் பிள்ளை இப்படி கேட்பாளா? நீ பிள்ளையை பெற்று ஒழுங்கா வளர்த்துறான், அதனால என்னை அப்பனை கேள்வி கேட்கறான்னு அடிச்சான். இதுதானே உண்மை?
ஆமாம்.
நீ அவங்க அப்பனை பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? அவங்க அப்பா பேசுறது உனக்கு என்ன தகுதி இருக்குது?
அப்போ என் அம்மாவும் பேசுகிறாங்க, அவங்களுக்கு என் அம்மாவும் பேசுகிறாங்களே,
ஆ, உங்க அம்மா சொல்லி கொடுத்தான் தான் பேசுனாங்க. உங்க அம்மாவை அனாவசியமா பேசல, உன் புருஷன் தான் பேசினான்.
அதான் அவங்க எதுவுமே எனக்கு சொல்லி தான் கொடுக்கலையே. நானும் அதான் கோவத்தில் பேசுகிறேன்.
நான் பிரிக்க மாட்டேன், சேர்த்து தான் வைப்பேன். உனக்கு அந்த வாழ்க்கை விட்டா வேற வாழ்க்கை இல்லை.
எனக்கு வேண்டாம்
ஒழுங்கா அடக்கி திருத்தி தர வாழு, அவனை தான் சொல்லுவேன். இல்லை வேணான்னா சொல்லிவிடு, இப்படி முடிச்சு விட்டுறேன்.
வேண்டாங்க,
பாரு, என் மக்கள் சாட்சி. திருப்பி வந்து சேருன்னு சொன்னா கூட சேர முடியாதுடா. கேட்டுக்கடா.
யோசிச்சு சொல்லுக்கா நல்லா.
இல்லை வேண்டாம்.
அது இன்னையோட போறதில்ல, நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
இன்னொரு அம்மா வயசாகி போச்சு,
எதுவாக இருந்தாலும் பேசி
அம்மாவே கடைசி வரைக்கும் பாத்துக்குவாங்களா சொல்லு? அம்மாவே கடைசி வரைக்கும் பாத்துக்குவாங்களா?
ஒரு தைரியம், ஒரு ஆதரவு வேணும்.
என்ன பார்த்துக்க
ஆ,
இல்லாம இருக்கிறது கஷ்டம்.
ஒரு துணை, ஒரு துணைங்கிறதோட ஆயிரமே புருஷன் நம்மள அனாவசியமா இருந்துச்சுனாலும் அந்த புருஷனோட முகத்தை பார்த்தா வாழ்றது சந்தோஷம்.
பிள்ளையாச்சும் இருக்குமா?
உன்னை யார் பாத்துக்குவா? நாளைக்கு ஊர்ல நடந்து போனா என்ன சொல்லுவாங்க? இவன் வாரம் எல்லாம் உயிரோட இருக்கிறான்னு சொல்லி பேசுவாங்க. அந்த பேர் உனக்கு தேவையா?
ஒரு நாள் விட்டு கொடுத்துட்டு போங்க.
வேற கல்யாணம் பண்ணி அந்த மாத்திரை போடுறாங்க.
நான் முடிவு சொல்ல டக்குன்னு பார்க்கலாம்.
வேண்டாம்மா.
அப்ப இன்னொரு விளக்கு எடுத்துக்கிறியா?
இல்லை, வேண்டாம்.
அவன் பேர் என்ன?
நவீன்குமார்.
உன் பேரு?
ரேகா.
ஒரே ஒரு சான்ஸ் தரேன். அவன் வருவான், கண்டிப்பா அவன் வருவான். ஆமா, வந்து உன்னை அவன் வேணாம்னு சொல்லிட்டா நீ விட்டுடணும். ஆனா நீ வேணாம்னு சொன்னா நான் ஏற்றுமா ஏற்றுக்காது. புரியுதா? அவன் உன்னை வேணாம்னு சொல்லணும். இப்படி இந்த கனி என் பேர் சொல்லி, உன் பேரை சொல்லி, உன் புருஷனோட பேரை சொல்லி குத்திட்டு போ. இந்த வீட்டு வாசலை கட்டிட்டோம். விலகிப்பா.
அடையாளம் வச்சுக்கங்க.
அடையாளம்.